வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றால் அடுத்த நொடியே அவரை கைது செய்வோம் என்று தற்பொழுது தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. சனாதன வழக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பிற மாநிலங்களில் பதினான்கு வழக்குகள் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்குகளில் நேரடியாக ஆஜராக தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தாலும் வழக்கின் முடிவில் இறுதி தீர்ப்பின் பொழுது நேரடியாக ஆஜராக வேண்டும். அதிலும் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் பீகார் போன்ற மாநிலங்களில் அதிக அளவு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீதும் ஆ ராசா அவர்களது மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தற்பொழுது இறுதி கட்டத்தை எட்டியிருப்பதாகவும் சனாதன வழக்கு தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பணத்தை கொடுத்து சரிகட்டி விடலாம், ஆனால் பீகார் மற்றும் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பணத்தை கொடுத்து சரிகட்ட முடியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக தற்பொழுது அனைத்து ஆதாரங்களையும் சேகரித்து வருவதாகவும் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த அடுத்த நொடியே வழக்கு தீவிரமடையும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைவராக துணைத் தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்த வேண்டும் என்று திமுகவின் கொத்தடிமைகள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது துணை முதல்வர் பதவிற்கு? திமுகவில் பல ஆண்டுகளாக தொண்டர்களாகவும் நிர்வாகிகளாகவும் இருக்கக்கூடிய வயது மூத்த திமுகவின் நிர்வாகிகளுக்கு பதவி உயர்வு கிடையாது. கட்சி நுழைந்து ஆறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக துணை முதல்வர் பதவி என்றால் வாரிசு என்ற ஒரே காரணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? நான்கு படங்களை நடித்துவிட்டு தமிழக மக்களின் முகங்களில் பரிச்சயம் செய்துவிட்டால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மக்கள் துணை முதல்வராக ஏற்றுக்கொள்வார்கள் என்று எப்படி கணக்கு போட்டு வைத்திருக்கிறது திமுக என்பதுதான் தற்பொழுது ஆச்சரியமாக இருப்பதாக பிற கட்சி தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதை அமைதியாக இருக்கக்கூடிய துரைமுருகன், கே என் நேரு, அமைச்சர் தங்கம் தென்னரசு எப்படி இதை அமைதியாக கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள்? கொத்தடிமைகளுக்கு தலைவர்களாக இவர்கள் செயல்படுகிறார்களா என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் துரைமுருகன் மீது வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சரியான இடத்தில் சரியாக பேச வேண்டும், தவறாக இருந்தால் அதை சுட்டிக்காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் வயது மூத்தவர்கள். ஆனால் துரைமுருகன் அனைத்திற்கும் சரி என்று தலையாட்டினால் அவர் அமைச்சராக மூத்த அமைச்சராக இருப்பதில் எந்த ஒரு பயனும் இல்லை என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டு வருகிறது.